செந்தமிழே உயிரே நருந்தேனே செயலினை மூச்சினை உனக்களித்தேனே நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்வே நன்னிலை உனக்கெனில் எனக்குந்தானே. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். விழாவின் தொடக்கமாக தமிழ்தாய் வாழ்த்து.
இங்கே கூட போயிருக்கு. இங்கே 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 இங்கே.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனர் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
விளக்காம், பெண்கள் விரும்பும் தைவிளக்காம், நேயமிகு நெஞ்சின் பூவிளக்காம், ஆம் எல்லோருடைய வாழ்விலும் வளம் சேர்க்கும் ஒளிவிளக்காம் குத்துவிளக்கு. அத்தகைய குத்துவிளக்கினை ஏற்றி வைத்து விழாவினை துவக்கி வைக்க வருமாறு மேடையிலே வீற்றிருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களையும் சான்றோர் பெருமக்களையும் அன்போடு அழைக்கின்றோம்.
மாணவர்கள் அமைதி காக்க வேண்டும். அவர்களுடைய இருக்கையில் அமைதியாக அமர வேண்டும். இந்த மகிழ்ச்சிகரமான நேரத்தில் அனைத்து மாணவர்களும் அமைதியாக அமர்ந்து விழாவினை கண்காணிக்க வேண்டும், கண்டுகளிக்க வேண்டும். சேர்லாம் யாரும் எடுக்கக்கூடாது.